கரூர் மாயனூர் காவிரி கதவணைக்கு இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பது கன அடி நீர் வருகை. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பால் காவிரி ஆற்றில் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டம் மாயனூர் காவிரி கதவணை தொன்னூற்றி எட்டு மதகுகள் கொண்ட ஒரு டிஎம்சி அளவிற்கு தண்ணீர் தேக்கி வைக்கக்கூடிய கதவணையாகும். காவிரி கதவணைக்கு நேற்று காலை இருபத்தி ஐயாயிரத்து எழுநூற்றி தொண்ணூறு கன அடி நீர் வந்து கொண்டிருந்த நிலையில் இன்று காலை நிலவரப்படி நீர்வரத்து அதிகரித்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பது கன அடி தண்ணீர் வந்து கொண்டுள்ளது. இதில் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கன அடி தண்ணீர் காவிரி ஆற்றிலும், தென்கரை வாய்க்காலில் அறுநூற்றி ஐம்பது கன அடியும், கட்டளைமேட்டு வாய்க்காலில் நானூறு கன அடியும், புதிய கட்டளைமேட்டு வாய்க்காலில் நானூறு கன அடியும், கிருஷ்ணராயபுரம் வாய்க்காலில் இருபது கன அடியும் விவசாய பாசனத்திற்காக திறக்கப்பட்டு வருகிறது. காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரிப்பால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.